நினைத்தேன் வந்தாய் 100 வயது, இந்த பாட்டுல தலைவர் தலைவி ரெண்டு பேரும் நடிக்கக்கூடிய ஒரு பாடல் காட்சி. makkal thilagam MGRால் பேச முடியல சொல்லிட்டு சில பேர் என்ன பண்றாங்க, அவர் மாதிரியே குரல் கொண்ட ஒரு நபரை தலைவருக்கு டப்பிங் பேச வைக்கலாம் என்று கூற makkal thilagam MGR என்ன பண்றாரு, இங்க பாருங்க, நான் இதுவரை என்னுடைய படங்கள்ல என்னுடைய சொந்த குரலை தான் பேசி நடிச்சிருக்கேன், ஆகவே இனிமேலும் அப்படித்தான் நடிப்பேன், ஆகவே இதை கண்டிப்பாக மக்கள் என்னுடைய ஃபேன்ஸ் ஏற்றுக்கொள்வார்கள், அவங்க ஏத்துக்கலைன்னா நான் சினிமா விட்டு போயிடுறேன் அப்படின்றாரு. புரட்சி தலைவர் இவருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த will power ஜாஸ்தி, தன்னம்பிக்கை ஜாஸ்தி. அந்த வகையில் makkal thilagam MGR பார்த்தீங்கன்னா அவர் குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கார். 2 மாதம் சிகிச்சை. அதன் பிற்பாடு மீண்டு வருகிறார், மீண்டும் வருகிறார். அப்பொழுது அவர் நடித்த முதல் காட்சி என்ன தெரியுமா? நினைத்தேன் வந்தாய் 100 வயது, இந்த பாட்டுல தலைவர் தலைவி ரெண்டு பேரும் நடிக்கக்கூடிய பாடல் காட்சி. சில பேர் என்ன பண்ணாங்க, makkal thilagam MGRின் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, அவரால் பேச முடியாது அப்படின்னு கட்டுக்கதைகளை அள்ளி வீசினார்கள். தலைவர் வராருங்க, அந்த காட்சி எடுத்து முடிக்கிறாங்க. அதன் பிற்பாடு makkal thilagam MGRால் பேச முடியல சொல்லிட்டு சில பேர் என்ன பண்றாங்க, அவர் மாதிரியே குரல் கொண்ட ஒரு நபரை தலைவருக்கு டப்பிங் பேச வைக்கலாம் என்று கூற, அதன் பிற்பாடு makkal thilagam MGR என்ன பண்றாரு, இங்க பாருங்க, நான் இதுவரை என்னுடைய படங்கள்ல என்னுடைய சொந்த குரலை தான் பேசி நடிச்சிருக்கேன், ஆகவே இனிமேலும் அப்படித்தான் நடிப்பேன், ஆகவே இதை கண்டிப்பாக மக்கள் என்னுடைய ஃபேன்ஸ் ஏற்றுக்கொள்வார்கள், அவங்க ஏத்துக்கலைன்னா நான் சினிமா விட்டு போயிடுறேன் அப்படின்றாரு. இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam MGR பார்த்தீங்கன்னா அவருடைய குரலை லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் ஏற்றுக்கொண்டார்கள். தலைவர் பார்த்தீங்கன்னா நடித்த திரைப்படங்கள் மொத்தம் 136. அதுல காவல்காரன் பார்த்தீங்கன்னா 94வது திரைப்படம், குண்டடி பட்டு, சரியா? அதே மாதிரி குண்டடி பட்டு அடுத்த 10 ஆண்டுக்குள்ள makkal thilagam MGR நடித்த படங்கள் 42. அந்த படங்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட். makkal thilagam MGR என்ன பண்றாரு, தொடர்ந்து அதாவது பேச்சு பயிற்சி மேற்கொள்கிறார். ஸ்பீச் தெரபிஸ்ட் வீட்டுக்கு வர வைக்கிறார். தொடர்ந்து பயிற்சி, அதாவது ஒரு இளைஞர் எப்படி பேசணும்னு அப்படியே பயிற்சி எடுத்துகிட்டே இருக்காரு. தீவிரமாக பயிற்சி எடுக்கிறாரு. எல்லா படங்களும் பேசுறாரு, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இருந்தாலும் makkal thilagam MGR பார்த்தீங்கன்னா அதாவது அந்த தனித்திறமை தனித்தன்மை இருந்தது, கம்பீரம் சற்று குறைவாக இருந்தது. makkal thilagam MGR அதை உணர்ந்து பேச்சு பயிற்சி எடுத்து அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவர் பேசக்கூடிய வசன காட்சிகளை தியேட்டரில் பார்த்தீங்கன்னா விசில் பறக்கும், மக்கள் கிட்ட உற்சாக வரவேற்பு. அதன் பிற்பாடு makkal thilagam MGR puratchithalaivi amma நடித்த காவல்காரன் திரைக்காவியம் சூப்பர் டூப்பர் ஹிட். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 170 நாள் ஓடிச்சு. ஸ்ரீலங்காவில் பல தியேட்டரில் பார்த்தீங்கன்னா 100 நாட்களை கடந்து ஓடி திரைக்காவியம். இதோடு மட்டுமல்லாமல் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ஜோடியாக நடித்த ஆயிரத்தில் ஒருவன், குடியிருந்த கோயில், ரகசிய போலீஸ், கணவன், கண்ணன் காதலன், தேர் திருவிழா, தாய்க்கு தலைமகன், குமரி கோட்டம், இந்த படங்கள்லாம் அப்பா சொல்லி மாளாதுங்க. அதாவது புரட்சி தலைவருக்கு சினிமாவில் ஏற்ற ஜோடி யாருன்னா puratchithalaivi amma அவர்கள் தான். அதற்கு நிறைய படமும் இருக்குது, பாட்டும் இருக்குது. அது முக்கியமாக காவல்கார படம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது.